அம்மா அம்மா சீக்கிரம் வாமா, லேட் ஆகுது.
வரேன்டா வரேன்டா.
அம்மா ஸ்கூல்ல எங்க மிஸ் என்னை அடிக்கிறாங்க, வந்து என்னன்னு கேளுமா.
நீ உங்க அப்பன மாதிரி கழுத மாதிரி கத்திக்கிட்டே கிடந்திருப்ப ஸ்கூல்ல, அதனால தானே உன்னை மிஸ் அடிச்சிருக்காங்க.
சுந்தரி, யாரு கழுத மாதிரி கத்துறாங்கன்னு ஊர்ல கேட்டா தெரியும்.
யோ வாய முடியா முதல்ல. ஸ்கூலுக்குலாம் வர முடியாது, கிளம்புடா, நேரமாச்சு.
போமா. அப்பா நீ வாப்பா, ஸ்கூல்ல வந்து என்னன்னு கேளுப்பா மிஸ்ஸுக்கிட்டா. டேய் அப்பங்கிற மரியாதை கொடுத்து முதல்ல என்கிட்ட வந்து கேட்டுக்கணும்டா. டேய் உங்க அம்மா என் தலையா பேசுவா, வெளியே போய் வாய் பேசலு பேச மாட்டா. அவளை திறமை உங்க அம்மா தெரியலடா, எல்லா திறமையும் அப்பாட்ட தான் இருக்கு. நான் வந்து கேட்கிறேன்டா மிஸ் கிட்ட என்னன்னு. வானா மானே, உன்னை கொண்டு போய் ஸ்கூல்ல விட்டு உங்க மிஸ்ட என்னன்னு கேட்டு வரேன். என் பிள்ளை மேலேயே கை வச்சுட்டாளா அவங்க?
யோ தேவையில்லாத வேலை பார்க்காதயா, அந்த மிஸ் ஏற்கனவே ரொம்ப கண்டிப்பானவங்க. போய் மாட்டிக்காத, அப்புறம் மாட்டிக்கிட்டு முழிச்சுக்கிட்டு நிப்ப.
அதெல்லாம் நான் பார்த்துப்பேன் சுந்தரி. அப்பா அம்மா அப்படிதான் ஏதாவது சொல்லிக்கிட்டு இருக்கோம், நீ பேரத்துக்கு தலையில வைப்பா. அம்மா போய் தூப்பாரு எடுத்துட்டு வா. அம்மா இன்னைக்கு என்ன மத்தியானத்துக்கு சாப்பாடு?
டேய் முட்டை சோறா?
என்னது முட்டை சோறா? சுந்தரி நான் போய் இவனை விட்டுட்டு வரேன். முட்டை சோறு எடுத்த ஏன் வந்து சாப்பிட்டுக்கிறேன்.
யோ உனக்கு பழைய சோறு இருக்கு, எடுத்து வச்சிருக்கேன், வந்து சாப்பிடு. முட்டை சோறு வேணுமா? முட்டை சோறு.
சே, எவ்வளவு வீரமா பேசினாலும் பொண்டாட்டிக்கு புருஷனுக்கு பழைய சொத்து தான்ப்பா போடாத. சரி சரி நான் போய் இவனை விட்டு வரேன், வாடா.
அப்பா நம்ம தப்பிச்சோம். ஸ்கூல்ல போய் யார் டீச்சர்கிட்ட வை வாங்குறது? இந்த ஆள் போய் வாங்கிட்டு வரட்டும்.
அப்பா நில்லுப்பா. ஏன்னா மகனே? இல்லப்பா எனக்கு மனசே கேட்கல. நீ வீட்லயே அம்மாட்ட திட்டு வாங்கிட்டே இருக்க, இல்ல எங்க மிஸ்ஸிட்ட வேற போய் திட்டு வாங்கணுமா? நீ இப்படியே வீட்டுக்கு போ, நான் போயிடுறேன். ஏடா நீ நான் மாமா சொல்லிக்கிட்டு இருந்தா திட்டுறாங்க அடிக்கிறாங்க, மாமா வந்து என்னன்னு கேளுன்னு. அதான் நான் வரேன், வா போய் கேட்கலாம். டேய் அப்பா புயல் காத்தியே புஷ்ஷுன்னு ஊதி தள்ள வேண்டா, நீ போ நான் பாத்துக்கிறேன். பேச்சு நல்லாதான்ப்பா பேசுற, பினிஷிங் தான் என்ன கெதியாக போதோ தெரியல. சரி வா போலாம். Good morning miss.
எப்பவுமே லேட்டா தான் வருவியாடா நீயே? வா வந்து உட்காரு.
மிஸ் அப்பா உங்களை பார்க்க வந்திருக்காங்க மிஸ்.
வெளியே வெயிட் பண்ணுங்க வரேன்.
மேடம் எதுக்கு மேடம் என் பையன் அடிச்சிங்க?
சார் படிக்கவே மாட்டேங்கிறா சார், கிளாஸ்ல பேசிக்கிட்டே இருக்கான், பக்கத்துல இருக்க பசங்களையும் படிக்க விட மாட்டேங்கிறான்.
மேடம் ஒழுக்கத்தையும் கல்வியும் கத்துக் கொடுக்கறதா மேடம் உங்க வேலை, அதுக்கு தானே நாங்க ஸ்கூலுக்கு அனுப்புறோம்.
சார் நான் ஒழுங்கா தான் சார் கத்து தரேன், உங்க பையன் தான் கத்துக்க மாட்டேங்கிறான்.
நீங்க ஒழுங்கா கத்து தரீங்கன்னு எங்களுக்கு எப்படி மேடம் தெரியும்?
உங்களுக்கு தைரியம் இருந்தா இன்னைக்கு ஒரு நாள் நீங்க ஸ்டூடெண்டா உட்காந்து பாருங்க, அப்ப தெரியும் நான் எப்படி நடத்துறேன் பாடம்னு.
என்ன என்னையவே மிரட்டி பாக்குறீங்களா? இன்னைக்கு ஒரு நாள் ஃபுல்லா நான் உங்க கிளாஸ்ல நான் உட்கார போறேன். வாங்க போலாம்.
என்ன தைரியம் இந்த ஆளுக்கு. ஸ்டூடெண்ட்ஸ், இன்னைக்கு நான் உங்களுக்கு ஜென்ரல் நாலேஜ் கேள்வி கேட்க போறேன். ரொம்ப ஈஸியான கேள்வி தான் கேட்க போறேன். யார் சொல்றீங்கன்னு பார்க்கலாம்.
சரிங்க மிஸ்.
ஒன்று இன்ட்டு ஒன்று எவ்வளோ? இந்த கேள்விக்கு பதில நம்ம புது ஸ்டூடெண்ட் சுப்பு தான் சொல்லுவார். சுப்பு எந்திரிங்க.
ஐயோ, ஃபர்ஸ்ட் கேள்வி நமக்கா? ஒன்னு ஒன்னு ரெண்டு மிஸ்.
ஒன்று இன்ட்டு ஒன்று ஒன்று தான், அது எப்படி ரெண்டு வரும்? எந்த ஸ்கூல்ல படிச்ச நீ? உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா?
ஐயோ, மரியாதை என்ன இப்படி தெரியுது? மிஸ், ஒன்னு ஒன்னு ரெண்டு தான், அது எப்படி ஒண்ணு வரும்?
இது பெருக்கல் கணக்கு, அப்படிதான் வரும்.
கூட்டினாலும் பெருக்குனாலும் நம்பர் கூட தானே வரும். நீங்க எந்த காலேஜ்ல படிச்சீங்க? பிள்ளைங்களுக்கு தப்பு தப்பா சொல்லி கொடுக்குறீங்க.
ஸ்டூடெண்ட்ஸ், இப்ப சுப்பு அருமையா பதில் சொன்னதுக்கு ஒரு பரிசு.
என்ன அடிக்கிறீங்க? அடிப்பேன்னு சொல்லவே இல்லை நீங்க என்கிட்ட.
புது ஸ்டூடெண்ட்னால ஒரு அடியோட விட்டேன், இல்ல கண்ணை பழுத்திருக்கும். உட்காரு.
சுப்பு நல்லா வந்து சிக்கிக்கிட்ட போல.
ஸ்டூடெண்ட்ஸ், அடுத்த கேள்வி கேட்க போறேன், ரெடி ஆயிக்கோங்க. குழந்தைகளா, இந்தியாவிற்கு எப்ப சுதந்திரம் கிடைச்சிச்சு? சுப்பு எந்திரி, இந்த கேள்விக்கு பதில் சொல்லு.
என்ன திரும்பவும் நானா?
சுப்பு சீக்கிரமா பதில சொல்லு, அடுத்த கேள்வி கேட்கணும்ல.
எனக்கு எங்க சுதந்திரம் இருக்கு? நான் என்னைக்கு கல்யாணம் முடிச்சேன்னா அன்னையோட என் சுதந்திரம் போச்சு.
கேட்ட கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லு, தேவையில்லாதெல்லாம் பேசாத.
மிஸ், எனக்கு பதில் தெரியல மிஸ்.
உனக்கு அறிவு இல்ல? பெத்தவங்க உனக்கு பீஸை கட்டி படிக்க வச்சா எது கேட்டாலும் தெரியல தெரியலங்கிற. உனக்கு பென்சிலு, பேனா, யூனிஃபார்மு, இதுல மூணு நேரம் திங்க சோறு, இதெல்லாம் போட்டு உன்னை எருமை மாடு மாதிரி வளர்த்தா ஒரு சின்ன கேள்வி கூடவா பதில் தெரியல? சரி ஸ்டூடெண்ட், இப்போ அடுத்த கேள்வி கேட்குறேன், அதுவும் சுப்புக்கு தான்.
என்னது மறுபடியும் எனக்கேவா? மிஸ் மிஸ், அந்த முன்னாடி உட்காந்துருக்கான்ல அவன்கிட்ட கேள்வி கேளுங்க. என்னை பார்த்து சிரிச்சுக்கிட்டே இருக்கான். என்னைய மாத்தி விடுறியா? கேட்கிற கேள்விக்கு ஒழுங்கா நீ பதில் சொல்றான்.
சரி சுப்பு, அடுத்த கேள்வி கேட்குறேன், பதில் சொல்லு.
மிஸ் மிஸ், நீங்க என்னைய ஸ்டூடெண்டாவே நினைச்சிட்டீங்க மிஸ்.
இந்த கிளாஸ்க்குள்ள இருக்க வரைக்கும் எல்லாரும் எனக்கு ஸ்டூடெண்ட் தான்.
மிஸ், நான் தெரியாம வந்துட்டேன் மிஸ். அந்தா முன்னாடி உட்காந்துருக்கான்ல அவனை திட்டுங்க, அடிங்க, என்ன வேணாலும் செய்யுங்க. நான் வந்து கேட்க மாட்டேன் மிஸ். என்னைய மன்னிச்சிருங்க, நான் கிளம்புறேன்.
யாருக்கிட்ட? என்கிட்டே வா.
யோ, எப்பயா வந்த? இவ்வளவு நேரம் அவனை விட்டுட்டு வர? என்ன அமைதியா உட்காந்துருக்க? ஏதா பேசு. என்ன ஆச்சுன்னு தெரியலையே, இப்படி உட்காந்துருக்காரு.
அம்மா அம்மா அம்மா, அப்பா ஏமா எப்படி உட்காந்துருக்காரு?
டேய், வந்ததுல இப்படி தான்டா உட்காந்துருக்காரு. என்ன ஆச்சு ஸ்கூல்ல?
மா, எங்க மிஸ்ஸு அப்பா உட்கார வச்சு பாடம் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. மிஸ்ஸு கேட்ட கேள்வி ஒரு கேள்வி கூட அப்பா பதில் சொல்லல. எங்க மிஸ்ஸு திட்டினாங்கம்மா.
அப்புறம் என்னாச்சு?
அப்பா மிஸ்ட மன்னிப்பு கேட்டு ஓடி வந்துச்சுமா. சரிம்மா, என் சாப்பாடு எடுத்து வை.
ஏயா, நான் தான் அப்பவே சொன்னேன்ல போகாதயா ஏதாவது பேசுவாங்கன்னு. கேட்டியா? சொல்றதை கேட்கறதே இல்ல. சரி வா, இப்படியே உட்காந்துருக்காத, வந்து சாப்பிடு. திட்டு பலமா விழுந்திருக்கும் போல. நல்ல வேளை நம்ம தப்பிச்சோம்.
மக்களே, இந்த ஸ்கூல்ல கூப்பிட்டா ஏன் அப்பங்க எல்லாம் போக மாட்டேங்கிறாங்கன்னு எனக்கு இப்பதான் தெரியுது. ஒரு ஆம்பளைன்னு கூட பார்க்க மாட்டேங்கிறாங்க, ஈவருக்கெல்லாம பேசுறாங்க. நம்மளால எதிர்த்து பேசவும் முடியல. அதனால மக்களே, ஸ்கூல்ல இருந்து வாங்கன்னு சொல்லி நோகாம கூப்பிடுவாங்க, யாரும் போயிடாதீங்க. சரிங்க மக்களே, நம்ம சேனலை லைக் பண்ணிக்கங்க, ஷேர் பண்ணிக்கங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நாளைக்கு இன்னொரு கதையோட வரோம்.